ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Karma அப்படிங்கிறதே மூன்று விதமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே காணொலியில் பார்த்துருப்போம் இல்லையா? பழவினை, ஏறுவினை, அதுக்கப்புறம் நுகர்வினை, ஏறுவினை அப்படிங்கிற மூணு விஷயத்தையும் பார்த்துருக்குறோம். இப்போ இந்த karma அப்படிங்கிற விஷயத்த ஏன் நம்ம யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறை அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குல்ல, இந்த இறைங்கிற தன்மை இயக்க நிலை பெறணும் அப்படின்னா அங்கே karma அப்படிங்கிற ஒரு விஷயம் அவசியமாகுது. அடுத்தவன் சட்டையில் நெருப்பு தீப்பற்றி எரியுது அப்படின்னு தெரிஞ்சா கூட அதை அணைக்கிறதுக்கு யாருமே என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா ஒரு முயற்சி எடுக்கிறது இல்லை. எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டால் தான் சட்டையில் அந்த தீ பிடிக்கிற வரைக்கும் யாருமே அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஒரு விஷயத்த நீங்கள் இனிஷியேட்டிவ் எடுக்கிறப்ப உங்களுக்கான உதவிகள் எல்லா பக்கம் இருந்தும் கிடைக்குங்க. ஒரு முயற்சியை நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப, உங்களுக்கான தேவைகளை நீங்கள் துவங்க ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கான உதவிகள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தானே இயேசு கிறிஸ்து வந்து சொல்லியிருக்கிறார், நீ ஒரு அடி என்னை நோக்கி வரும்போது நான் 10 அடி உன்னை நோக்கி வரேன்னு சொல்லியிருக்கிறாரா இல்லையா? நீ விருப்பம் வெறுப்பும் வச்சனா அந்த வில்லங்கம் தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உனக்கு பிறவியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. இந்த பிறவி அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இது வந்து கர்மாவோட ரொம்ப தொடர்பானது. என்னோட வாழ்க்கையில அன்னைக்கு என்ன நினைச்சு தெரியுமா, அப்படி ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில நடக்காம இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி நடந்ததை மட்டுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர இனி நடக்க போறது என்ன அப்படிங்கிறதுல யோசிக்கவே மாட்டாங்க. Some people comes as blessings, some people comes as lessons. அந்த வாழ்க்கையில நீங்க பிளெஸ்ஸிங்ஸா சில நபர்கள் வர்றதும் லெசன்ஸா சில நபர்கள் வர்றதும் உங்களுடைய karma பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுது. அப்படிங்கிறப்ப வாழ்க்கையில் எல்லா விதமான மனிதர்களோடும் நீங்க கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதான் இந்த ஆறாவது விதி. IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். Prapancha Ragasiyam காணொலிக்கு உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் பாலு ஆனந்த். இந்த காணொலியில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை இயக்கக்கூடிய கர்ம விதி எது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த karma அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் நம்புறதே கிடையாது. அது என்னங்க கர்மாங்கிறீங்க, நான் போன ஜென்மத்தில் என்ன பண்ணேங்கிறதெல்லாம் வந்து நான் இப்போ ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியுமா, இல்லை போன ஜென்மத்தில் செஞ்சது மட்டும்தான் karma அப்படின்னு நிறைய பேர் நம்புறாங்க. ஆனால் ஆக்சுவலாக karma அப்படிங்கிறதே மூன்று விதமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே காணொலியில் பார்த்துருப்போம் இல்லையா? பழவினை, ஏறுவினை, அதுக்கப்புறம் நுகர்வினை, ஏறுவினை அப்படிங்கிற மூணு விஷயத்தையும் பார்த்துருக்குறோம். இப்போ இந்த karma அப்படிங்கிற விஷயத்த ஏன் நம்ம யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறை அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குல்ல, இந்த இறைங்கிற தன்மை இயக்க நிலை பெறணும் அப்படின்னா அங்கே karma அப்படிங்கிற ஒரு விஷயம் அவசியமாகுது. இப்போ ஒரு ஃபேன் இருக்குது, அதுக்குரிய நான் எலக்ட்ரிசிட்டி வந்து கொடுக்குறோம், எலக்ட்ரிக்கல் சோர்ஸ் கொடுக்குறோம். அது வந்து காற்று கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது மெக்கானிக்கல் எனர்ஜியாக வந்து என்ன ஆகணும், கன்வெர்ட் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த காற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி தான் இறை அப்படிங்கிற தன்மை ஒரு இயக்க நிலைக்குள்ளாக வரணும் அப்படின்னா karma அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள மனிதன் கட்டப்படுறது அப்படிங்கிறது இயற்கையான ஒரு விஷயமா அமையுது. இப்போ அரசாங்கம் ஒன்று இருக்கு. அரசாங்கம் செயல்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே சில இலாக்காக்கள் இருக்கும், சில துறைகள் இருக்கும். அந்த துறைகளுடைய இயக்கம் தான் அரசாங்கத்தினுடைய இயக்கமாக நம்ம பார்க்குறோம். நீதித்துறையாக இருக்கட்டும், நிதித்துறையாக இருக்கட்டும், காவலாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த இயக்கம் தான் மொத்தமாக வந்து அரசாங்கத்தினுடைய இயக்கமாக பார்க்கப்படுது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம இயக்கக்கூடிய கர்ம விதி எது அப்படிங்கிறத நீங்கள் இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 12 விதிகள் இருக்கு. இதுல எதெல்லாம் உங்களுக்கு பொருந்தி போகுது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். முதல் விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா the great லா அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் விதி the great லா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ எதை விதைத்தாயோ அதை தான் அறுவடை செய்ய போற அப்படின்னு சொல்லக்கூடியது தான் முதல் விதி. இதை பார்க்குறப்ப என்னங்க, பிசிக்ஸ்ல வந்து நாங்கள் 3 விதிகள் படிச்சிருக்கிறோம், நியூட்டனுடைய 3 விதிகள் பற்றி எங்களுக்கு தெரியும், இது என்ன பிரபஞ்சத்துடைய விதிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூட்டனுடைய 3 விதிகள் வாழ்வியலுக்கு பயன்படுமா அப்படின்னு கேட்டால் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அறிவியல் கோட்பாடுகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த விதிகள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்பட போகுது. அதில் தான் முதல் விதி, நீ எதை விதைத்தாயோ அதைத்தான் அறுவடை செய்கிற அப்படின்னு. எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே இந்த விஷயங்கள், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா கடந்து போயிடும். அடுத்தவன் சட்டையில நெருப்பு தீ பற்றி எரியுது அப்படின்னு தெரிஞ்சா கூட அதை அணைக்கிறதுக்கு யாருமே என்ன பண்றது இல்லை அப்படின்னா ஒரு முயற்சி எடுக்கிறது இல்லை. எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டால் தான் சட்டையில அந்த தீ பிடிக்கிற வரைக்கும் யாருமே அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. எனக்கு என்ன அப்படின்னு நகர்றோம் இல்லையா? இந்த விஷயங்கள் தான் வந்து எங்கேயோ விட்ட ஒரு விஷயம் உனக்கே திருப்பி வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் the law of great law அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரேட் லாவுடைய தத்துவம் என்னன்னா, நீ எதை செய்யறியோ அதான்ப்பா உனக்கு கிடைக்கும். நம்ம ஒரு விஷயத்தை எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கடத்துறோமோ அதே எண்ணங்கள் தான் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதே விஷயம்தான். நான் universe கிட்ட நல்ல இன்டென்ஷனா நிறைய விஷயங்களை கொடுக்குறேன் அப்படின்னா இந்த universe எனக்கு திருப்பி நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் லா. பிரபஞ்சத்தினுடைய இரண்டாவது விதி, உங்களை இயக்கக்கூடிய விதியாக கூட இது இருக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகம் நான் எழுதுறேன்னு வைங்க, என்னால் மட்டுமே அந்த புத்தகத்தை எழுதி முடிக்க முடியல. அப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய நண்பரையும் கூப்பிட்டு, எப்பா நீ பாதி புத்தகத்தை எழுது, நான் பாதி எழுதுறேன், ரெண்டு பேருமே அட்டைப்படத்தில் உன்னோட பேரும் என்னோட பேரும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோ ஆத்தர்ஸாக இருந்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதே விஷயம்தான் நடக்குது நம்முடைய வாழ்க்கையிலையும். இங்கே யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு கேட்டால், ஒன்று நீங்கள், இன்னொன்று prabanjam. இது என்னங்க prabanjam வேறு நான் வேறு இல்லைன்னா சொன்னீங்க, இப்போ பார்த்தா ரெண்டு பேரையும் பிரித்து பேசுறீங்களே அப்படின்னு சொல்லலாம். prabanjam இயக்க நிலையில இருக்கிறப்ப karmaங்கிற விஷயத்துக்கு உள்ளாக நீங்க பயணிக்காதப்ப, karma உங்களோட பவுண்ட் ஆகாதப்ப நீங்க வேறு prabanjam வேறு. அந்த ஒரு சூழல்ல prabanjam அதுக்கான ஒரு 10 பக்கங்களை எழுதும், நீங்க உங்களுடைய 10 பக்கங்களை எழுதுவீங்க. இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய புத்தகமா அமைய போகுது. இப்படி இருக்கிறப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, மொதல் எடுத்தனே prabanjam எடுத்தனே உங்களுக்கான ப்ரிஃபேஸை வந்து எழுதிடாது. நீங்க தான் மொதல் 10 பக்கத்தை எழுதணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கான 10 பக்கத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும், ஒரு விஷயம் நடக்கும், ஒரு மேஜிக் வந்து சடனாக நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காத்துக்கிட்டே இருக்கிறத விட அந்த மேஜிக்கை நோக்கிய முதல் இனிஷியேஷனை நீங்க துவங்கணும். மந்திரத்தால மாங்காய் விழுந்துராதுங்க. அப்ப என்ன பண்ணிருக்கணும், மாமரம்னு ஒண்ணு இருந்தா மட்டும்தான் அங்க மாங்காய் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். மாமரமே இல்லாம எனக்கு மாங்காய் கிடைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறது தப்பா இல்லையா? அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற முயற்சிகளை நீங்கள் ஆரம்பத்துல இருந்து எடுக்க ஆரம்பிக்கணும். இங்க என்ன விஷயம்னா, உங்களுடைய வாழ்க்கை புத்தகத்தில் நீங்களும் ஒரு ஆசிரியர், பிரபஞ்சமும் ஒரு ஆசிரியர், ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுறப்பதான் அது ஃபுல்ஃபில் ஆகும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய இரண்டாவது விதி. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு சின்ன கதையில சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கோயில்ல ஒரு கல் ஒரு இடைஞ்சலா இருக்கு, நடைபாதையில இருக்கு. அப்போ ஒரு சிறுவன் பார்க்குறான், அவங்க தாத்தா கிட்ட இந்த கல்லை எடுத்து போடுங்களேன் என்கிட்ட அப்படின்னு கேட்குறோன்னே அந்த தாத்தா சொல்றாரு, அதெல்லாம் வெட்டி வேலை வேணாம் அப்படிங்கிறாரு. உடனே அந்த சிறுவன் சொல்றான், நான் வேணா எடுத்து போடுறேன் அப்படிங்கிறான். உன்னால அது முடியாதுடா, ரொம்ப பெரிய கல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, நான் எடுத்து போட்டுட்டா நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்குறான் அந்த பையன். நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன், நீ ஃபுல்லாக சாக்லேட் கேட்டால் கூட வாங்கி தரேன் அப்படிங்கிறேன். இல்லை இல்லை, ஒரு 100 ரூபா ஒரு சாக்லேட் இருக்கு, அது மட்டும் எனக்கு வாங்கி கொடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை நகர்த்த முயற்சி பண்றான். அவனை விட அந்த கல் அப்படிங்கிறது ரொம்ப இடையில ஜாஸ்தியா இருக்கு, அவனால தூக்க முடியாத அளவுக்காக இருக்கக்கூடியது தான் அந்த கல். ஆனா அவன் முயற்சி பண்றப்ப பக்கத்துல இருக்க எல்லாரும் பாக்குறாங்க, ஏன்டா என்னடா பண்ற அப்படின்னு கேட்கிறப்ப, இந்த கல்லை எடுத்து ஓரமா போட போறேன் அப்படின்னு அவன் சொல்றான். சொன்னோடனே இந்த பையனுடைய முயற்சியை பார்த்தவங்க ஒரு 4 பேர் சேர்ந்து வந்து அந்த கல்லை நகர்த்தி இன்னொரு இடத்துக்கு தூக்கி போடுறாங்க. வந்து தாத்தா கிட்ட சொல்றான், பாத்தியா இப்ப அந்த கல் அங்க இல்லைல்ல, நான் தூக்கி போட்டுட்டேன்ல அப்படின்னு சொன்னோடனே தாத்தா கேட்டாராம், நீ மட்டுமா போட்ட, மற்றவங்களும் சேர்ந்து தானே தூக்கி போட்டாங்க. நான் என்ன சொன்னேன், உனக்கு இந்த கல் இங்க கிடக்காது, அந்த இடத்துக்கு போயிருன்னு சொன்னேன்னா அதே மாதிரி போயிடுச்சா, நான் தானே தூக்க ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் தானே அவங்க எல்லாம் வந்தாங்க அப்படின்னு அந்த பையன் கேட்டோடனே அந்த தாத்தா அவருக்குரிய அந்த சாக்லேட்டை வாங்கி கொடுத்தாராம். இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்த நீங்க இனிஷியேட்டிவ் எடுக்கிறப்ப உங்களுக்கான உதவிகள் எல்லா பக்கம் இருந்தும் கிடைக்குங்க. ஒரு முயற்சியை நீங்க ஆரம்பிக்கிறப்ப, உங்களுக்கான தேவைகளை நீங்க துவங்க ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கான உதவிகள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தானே இயேசு கிறிஸ்து வந்து சொல்லியிருக்கிறார், நீ ஒரு அடி என்னை நோக்கி வரும்போது நான் 10 அடி உன்னை நோக்கி வரேன்னு சொல்லியிருக்கிறாரா இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கான வாழ்க்கையில் மாற்றம் நடக்கணும்னு ஆரம்பிச்சா முதலடியை நீங்கள் தான் எடுத்து வைக்கணும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய இரண்டாவது விதி. உங்களை இயக்கக்கூடிய மூன்றாவது விதி என்ன அப்படின்னு கேட்டா, த லா ஆஃப் ஹியூமிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க இதை புரியாத ஏதாவது சொல்லாதீங்க அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்க. நீங்க இப்போ இருக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, உங்களுடைய நிகழ்காலம், இது வேற ஒன்றும் இல்லை. நீங்க கடந்த காலத்துல செஞ்ச வினையினுடைய அடிப்படையில தான் இப்போ நீங்க இருக்கக்கூடிய நிகழ்காலம் அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுடைய இறந்த காலத்துல நீங்க செய்திருக்கக்கூடிய வினைகள் தான் உங்களுடைய நிகழ்காலத்தை இப்போ வந்து தீர்மானிக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வீட்டில் அம்மாக்கள் நிறைய சொல்லி கேட்டிருப்பீங்க, இந்த பிள்ளையை ஏன் பெத்தேன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மாக்கள் இருப்பாங்க. எந்த ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இப்படி ஒன்று எனக்கு பிள்ளையா வந்து பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த கர்மாலாம் எங்க பவுண்ட் ஆகி நிற்கிது அப்படின்னு கேட்டா, நம்ம வாழ்க்கையில நம்மகிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குன்னு வைங்க, அதை நீங்க செலவு பண்ணிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த செலவு பண்ணணுங்கிற விஷயம் ஒரு வேலை செஞ்சதுனால தான் உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சிருக்கும். அந்த வேலைங்கிறதுக்கு வினைன்னு ஒரு தமிழ் சொல் இருக்கு. அந்த வினை தான் இங்க karma அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏதோ ஒரு செயல் செய்ய போய் தான் உங்களுக்கு இந்த 1000 ரூபா அப்படிங்கிற விஷயம் சேர்ந்துருக்கு. இந்த 1000 ரூபாங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வினையினால் ஈட்டியது. இதே மாதிரி தான் நீங்க ஏதோ ஒரு செயல் செஞ்சிருக்கீங்க, அதன் காரணமாக உங்களுக்கு வினை ஏறி இருக்கு. இப்போ ஏறி இருக்கக்கூடிய வினையை நீங்க எப்படி கழிக்க முடியும்? உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், அதில் அம்மா அப்பா அக்கா கூட பிறந்தவங்க எல்லாரும் இருப்பாங்க, உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் இருப்பாங்க, அவங்க மூலமா வரக்கூடிய குழந்தைகள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கொடுத்து கழிச்சாதான் உண்டு. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை அவ்வளோ எளிதாக நம்ம செய்யறது இல்லை. செய்யற நேரத்தில் என்ன பண்ணிடுறோம், அவங்க மேல இன்னும் கொஞ்சம் வெறுப்பு வெறுப்பு எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கறதுனால மறுபடியும் 1000 ரூபா 10,000 ரூபாயா மாறிடுது. அதனால தான் உங்களுக்கு பிடிக்காத ஒரு டீம் லீடர் வந்துருவாரு, உங்களுக்கு பிடிக்காத ஒரு மேனேஜர் வந்துடுறாரு. அவர் மூலமா இருக்கக்கூடிய விஷயங்களால இந்த இதை கொடுத்து கழிக்க முடியுமா நீங்க பார்க்கணும். ஆனா நீங்க அங்கேயும் என்ன பண்ணுவீங்க, இந்த ஆள் என்ன பண்றான்னு தெரியுமா அப்படின்னு 4 பேர்த்திட்ட போய் பேசுவீங்க. அப்படி பேசுறப்ப இருக்கக்கூடிய வினை இன்னும் கழியாம அடுத்து கூடிக்கிட்டே இருக்கும். இதை தான் ஆதிசங்கரர் ரொம்ப அழகா சொன்னாரு, புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படின்னு சொன்னாரு. தாயுமானவரும் இதை தானே சொன்னாரு, வேண்டாம் விருப்பும் வெறுப்பும் அந்த வில்லங்கத்தாலே விளையும் சனனம். நீ விருப்பும் வெறுப்பும் வச்சனா அந்த வில்லங்கம் தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உனக்கு பிறவியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. இந்த பிறவி அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இது வந்து கர்மாவோட ரொம்ப தொடர்பானது. அதனாலதான் மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா சொன்னார், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் விடவும் ஒரு சின்ன கதைங்க. கவி காளமேகம் நினைச்ச நேரத்திலேயே பாடல் பாடக்கூடிய ஒரு ஆசு கவி, இன்ஸ்டன்ட் பொயட்ரி. இப்போ ஒருத்தவங்க பாட்டு கேட்டா கூட எழுதி கொடுத்துருவாராம், அந்த அளவுக்கு ஆசு கவியா இருக்கக்கூடிய காளமேகம். அவருக்கு வந்து திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய உடையவர் மேல ரொம்ப பிரியம், அங்க இருக்கக்கூடிய பெருமாள் மேல ரொம்ப பாசம். அப்படி ஒரு தீவிர வைணவரா இருக்கிறார். அப்பதான் ஒரு சோதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில இருக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்துல வைணவத்துல ரொம்ப ஆழங்கால் பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் சைவர்களை வந்து பார்க்க கூட மாட்டாங்க. இன்னும் சொல்லணும்னா அந்த வீதிகள் பக்கமா போகக்கூட மாட்டாங்க. அப்படியான ஒரு தீவிரமான காலகட்டம். அதனாலதான் யானை துரத்துனாலும் ஆனைக்காக்குள்ள போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழிகள்லாம் வந்துச்சு. அப்படி இருக்கிற நேரத்துல திரு ஆனைக்காவல் நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நீர் ஸ்தலம், அங்க இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு மேல காதல் வருது கவி காலமேகத்துக்கு. அந்த பொண்ணு என்ன சொல்றா அப்படின்னா, உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன், ஆனா நீ என்ன சொல்லணும் அப்படின்னா, விஷ்ணுவை விட சிவபெருமான் தான் பெரிய கடவுள்னு நீ ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். உடனே கவி காளமேகம் பாக்குறாரு, இதனால என்ன சொல்லிட்டா போச்சு அப்படின்ட்டு சிவன் தான் பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அடுத்து ஒரு நாள், ரொம்ப நாள் இது போயிருது, இல்லறம் போயிருது. இப்படி போய்கிட்டே இருக்கக்கூடிய நாள்ல திருப்பி அந்த பக்கமா ஸ்ரீரங்கம் பக்கமா வரப்ப ஒரு பாசத்துல பெருமாளை திருப்பி போய் பார்ப்போம், நம்ம பெருமாளாச்சே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறதுக்காக போறாரு. அந்த நேரத்துல எல்லாரும் தடுக்கிறாங்க. நீ தான் சிவன் பெரிய கடவுள்னு சொல்லிட்டேல்ல, அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி உள்ள நுழையலாம் அப்படின்னு சொல்றப்ப தடுக்கிறாங்க. இல்லைங்க நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்ப விஷ்ணு தான் பெரிய கடவுள்னு சொல்லி நாங்க உன்னை உள்ள அனுப்புறோம் அப்படின்னு சொன்னோன்னே ஒண்ணுமே யோசிக்கல. இப்ப என்ன, விஷ்ணு தான் பெரிய கடவுள் அப்படின்னு சொன்னாராம். இல்ல இல்ல, இவன் ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறான், அங்க போனா சிவன் தான் பெரிய கடவுள்னு சொல்றான், இங்க வந்தா விஷ்ணு தான் பெரிய கடவுள்னு சொல்றான், இவன் பேச்செல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, யார் தான் பெரிய கடவுள் பண்ணி சொல்லு, சிவனா விஷ்ணுவான்னு கேட்டோன்னே சிரிச்சுட்டே காளமேகம் சொன்னாராம், சிவனும் கிடையாது விஷ்ணுவும் கிடையாது. ஏன்னா விஷ்ணுக்கு 10 அவதாரங்கள் மட்டும்தான், மச்ச கூர்ம வராக நரசிம்ம அப்படிங்கிறது அந்த அவதாரங்கள் வந்து 10 தான். இவன் வந்து சிவபெருமான் பாத்தீங்க அப்படின்னா பிறப்பிலி பின்யகன் பேரருளாளன் அப்படின்னு திருமுறைகள் சொல்ற மாதிரி அவனுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில பார்த்தா நான் தான் ஏகப்பட்ட தடவை பிறந்திருக்கிறேன், இவங்களை விட அதிகமான அவதாரங்கள் எடுத்தது நான் தான், நான் தான் பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனதா சிறிய கதை ஒண்ணு இருக்கு. அப்படி பாருங்க, இந்த வினையின் காரணமாகத்தான் பிறவிகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அமையுது. நீங்க கடந்த காலங்கள் செய்திருக்கக்கூடிய வினைகள் தான் இந்த காலத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அப்ப இந்த நேரத்துல இதை நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு இங்கிருந்து உங்களுடைய நிகழ்காலத்தை எப்படி அமைச்சுக்க போறீங்கிறதான் விஷயம். இந்த நிகழ்காலத்தை சரியாக அமைத்து கொள்ளும் போது உங்களுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பானதாக அமையும். இந்த விழிப்புணர்ச்சிக்கான பிரபஞ்ச விதி தான் மூன்றாவது, த லா ஆஃப் ஹியூமிலிட்டி. நாலாவதா பார்க்கக்கூடிய விதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா த லா ஆஃப் குரோத். இதுல என்ன அப்படின்னா, நடந்தது நடந்துருச்சுங்க, நடந்த விஷயங்களே உங்களுடைய கவனத்தை செலுத்தாம இனி என்ன விஷயம் நடக்கணுமோ அதுக்கான முயற்சியில இறங்குறதா அந்த லா ஆஃப் குரோத். இது பர்சனல் குரோத்தா இருக்கலாம், இல்லை நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விஷயத்துல ஒரு சோசியல் குரோத்தா இருக்கலாம். ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, உங்க மனசுக்கு எதிர்பார்க்காத சம்பவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை எதிர்பார்த்திருப்போம், ஆனா நம்ம நினைச்சது ஒன்றா இருக்கும், அது நடந்தது ஒன்றா இருக்கும். இப்படி நடந்தது ஒன்றா இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம எல்லாத்தையும் வெறுத்து போயிடுறோம். இறை உணர்வை கூட விட்டுருவாங்க சில பேர். நான் எல்லா சாமியும் கும்பிட்டாங்க, எந்த சாமியும் என்னை எல்லா சாமியும் என்னை கைவிட்டுருச்சு, எந்த சாமியும் என்னை காப்பாற்றலை அப்படின்லாம் சொல்லி நான் நிறைய பேர் கேட்டிருக்கிறேன். அப்படி கேட்குறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நடந்ததை மட்டுமே யோசிப்பாங்க. என்னோட வாழ்க்கையில அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, அப்படி ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில நடக்காம இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி நடந்ததை மட்டுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர இனி நடக்க போறது என்ன அப்படிங்கிறதுல யோசிக்கவே மாட்டாங்க. அந்த நிலை இல்லாம லா ஆஃப் குரோத்துங்கிறது இனி அடுத்து என்ன பண்ண போறோம், நம்ம வாழ்க்கையில் நடந்தது நடந்துருச்சு, பாஸ்ட் is past அப்படின்னு சொல்லிட்டு இனி வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்த வேண்டியது தான் பிரபஞ்சத்தினுடைய நான்காவது விதி, த லா ஆஃப் குரோத் அப்படிங்கிறது. இப்போ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு வைங்க, நீங்க நினைச்ச மாதிரி நடக்கலை, ஒரு சின்ன இழப்பு நடந்துருச்சுன்னு வச்சுப்போமே, அதை பத்தி இப்போ யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த நிமிஷத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா நெகட்டிவான சில விஷயங்களை யூனிவர்ஸ்க்கு கடத்துறீங்க. இப்போ அடுத்து என்ன நடக்கும், உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். இந்த விஷயத்தை நீங்க எப்படி அணுகணும் அப்படின்னா, இப்போ வீட்டில் காலையில எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சது லேட்டு, எந்திரிச்சதுக்கப்புறம் உங்களோட சாவி எங்கே இருக்குது, ஷூ எங்கே இருக்குது, ஐடி கார்டு எங்கே இருக்குன்னு தேடுறீங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாவை வஞ்சிட்டு வரீங்கன்னு வைங்க, எங்கே இதெல்லாம் பார்த்து வைக்க மாட்டியா அப்படின்னு வஞ்சிட்டு வரீங்கன்னா உங்களுக்கும் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நெகட்டிவாக தான் நடக்கும். அவங்க காலைல எந்திரிச்சு வை வாங்கினதுலேருந்து அவங்களுக்கும் நாளில் நெகட்டிவாக தான் நடக்கும். இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் கிராப் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இப்போ இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் நடந்துருச்சு, அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ண அலையோட அடுத்து என்ன வேலை பார்க்கணுமோ அதை நோக்கி போயிடணும். லக்கி பாஸ்கர் திரைப்படம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுல வரக்கூடிய ஒரு ரொம்ப அருமையான ஒரு டைலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள்ல ஒரு அரை மணி நேரம் எனக்கு சாதகமா இல்லைங்கிறத பத்தியே நான் ஒரு நாள் முழுக்க யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரியான ஒரு மனநிலைக்குள்ள நம்மளும் வந்துடணும். இப்ப ஆத்து நீர் பாக்குறீங்க, ஆத்துல தண்ணி போய்கிட்டே இருக்கிறப்ப நீங்க பார்த்த அந்த நீர் தான் இந்த நீர்னு சொல்ல முடியுமா? நான் அந்த அந்த ஆத்து நீரை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அது போயிடுச்சு. அது போயிடுச்சுன்னா போயிடும். அதுக்கப்புறம் வர ஒவ்வொரு நீருமே புது நீர் தான், புது புனல் தான். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில கடந்த நிமிடங்கள் கடந்த நிமிடங்களாவே போயிடுச்சு. இனி அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவான நோட்டோட நீங்க அணுகக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதுதான் அடுத்த மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். இல்லைன்னா அது எல்லாமே ஏமாற்றமாவே போய் முடிஞ்சிடும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மகாபாரத போர்ல ஒரு சின்ன சம்பவம் இதே மாதிரி தான். எல்லா நேரத்திலையும் ரொம்ப சிறப்பா செயல்பட்டுட்டே வரான் அர்ஜுனன். அவனுடைய வில்லாற்றலுக்கு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய எந்த ஒரு வீரர்களாலையும் பதில் சொல்லவே முடியல. அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய அர்ஜுனன் ஒரு இடத்துல தேங்கி போறான். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபிமன்யுடைய மரணம். தன்னோட சொந்த பிள்ளை இறந்து போயிருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவனால அடுத்து செயல்பட முடியல. அந்த ஒரு டிசாஸ்டர்ல இருந்து அவனால வெளிவர முடியல. என்னுடைய பிள்ளை போயிட்டானே, நீயுமா கூட இருந்து என் பிள்ளைய போக வச்சுட்டியே அப்படிங்கிற ஒரு கலக்கத்துக்குள்ளாக உள்ள வந்துடுறான். அப்படி வரப்ப அவனால போர்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அப்போதான் ஒரு நிமிஷம் என்ன பண்றாரு கிருஷ்ணர், இரு, என்ன பிள்ளை பிள்ளைன்ற, இப்ப பாரு உன் பிள்ளை எங்க இருக்கிறான் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விஸ்வரூப தரிசனத்தை எடுத்து கொடுத்து அந்த சந்திர மண்டலத்திலையும் சூரிய மண்டலத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அபிமன்யு அவனுடைய நிலையை மறந்து, ஏன்னா இந்த சரீரத்துக்கு மட்டும்தான் பந்த பாசம் எல்லாமே, ஆன்மாவுக்கு கிடையாதுல்ல. அந்த ஆன்மா எங்க இருக்கு, எவ்வளவான இன்பத்துல இருக்குன்னு புரிய வச்சு மறுபடியும் கூட்டிட்டு வருவார். ஏன்னா அங்க கிருஷ்ணர் இருந்தாருங்க, அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் இருந்தாரு. அதனால அடுத்த ஒரு டீவியேஷனை அடுத்த கட்டத்தை நோக்கி அர்ஜுனன் நகர்ந்தான். ஆனா நமக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம மனம்ங்கிறது தான் குருட்சேத்திரம். அதுல நல்ல எண்ணங்களும் உருவாகிக்கிட்டே இருக்கு. நல்ல எண்ணங்கள் தான் பாண்டவர்கள், கெட்ட எண்ணங்கள் தான் கௌரவர்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில நம்முடைய கான்சியஸ்னஸ் இருக்குல்ல, அதுதான் காட், அதுதான் கிருஷ்ணர் இந்த இடத்துல. அந்த கான்சியஸை எப்படியாக நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாசிட்டிவா இருக்கக்கூடிய நேரத்துல தான் இந்த குருஷேத்திர போல நம்முடைய தரப்பு வெற்றியாக முடியும். இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, அர்ஜுனன் நடந்ததே நினைச்சிட்டே இருந்தானா கடைசி வரைக்கும் அந்த வெற்றிங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. அதே மாதிரியான ஒரு மனநிலை தான் உங்களுடைய வாழ்க்கையில். கடந்த காலத்தை கடந்த காலமாகவே விட்டுவிட்டு நிகழ்காலத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். எதிர்காலத்துல ஒரு சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிரபஞ்சத்தினுடைய ஆறாவது விதி இதுதான். நிறைய மனசுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறாவது விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பொருளும் எல்லாமே உங்களோட சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா விஷயமும் காரியம் காரணம் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இந்த ஆறாவது விதி. நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில வந்து போயிருப்பாங்க இல்லையா, கடந்து போயிருப்பாங்க. அப்ப நம்ம நினைப்போம், என்னடா இவங்கெல்லாம் வந்தாங்க, வந்த சூடும் தெரியல, போன சூடும் தெரியல அப்படின்னு. வர்றதும் போறதும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கு இல்லையா.
இதுக்கு இன்னொரு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. Some people comes as blessings, some people comes as lessons. அந்த வாழ்க்கையில நீங்க பிளெஸ்ஸிங்ஸா சில நபர்கள் வர்றதும் லெசன்ஸா சில நபர்கள் வர்றதும் உங்களுடைய karma பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுது. அப்படிங்கிறப்ப வாழ்க்கையில் எல்லா விதமான மனிதர்களோடும் நீங்க கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதான் இந்த ஆறாவது விதி. அந்த ஆறாவது விதியினால தான் உங்களுக்கு பிடிக்காத மேனேஜரோடையும் நீங்க கனெக்டடா இருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச லவ்வரோடையும் கனெக்டடா இருக்கீங்க, உங்களுடைய அம்மா அப்பாவோடையும் கனெக்டடா இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் கனெக்டடா இருக்கீங்க. ஒரு ஸ்ட்ரேஞ்சர், ஈவன் நீங்க ஒரு பஸ்ல ஒருத்தரை பாக்குறீங்க, பக்கத்துல ஒரு சீட்ல உட்காந்து அவரோட குறிப்பிட்ட நேரம் பயணம் போறீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரம் பயணமும் கூட இந்த கனெக்ஷனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம்தான். எல்லா மனிதர்களும், நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய கர்மாவோட கனெக்ட் ஆயிருக்கிறாங்க. ஒரு தர்மக்கோல் அட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தர்மக்கோல் அட்டையில ஒரு சின்ன சின்ன பால்ஸா சேர்ந்துருக்கும் தெரியுமா? அந்த சின்ன சின்ன பால்ஸா சேர்ந்துருக்கிறது தான் அந்த தர்மக்கோல் அட்டை. அதை நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம மட்டும்தான் இருக்கிறோம், ஒரு பால் மட்டும் சேர்ந்தது அந்த அட்டை ஆயிராதுல. நாம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம மட்டும் தனித்த ஒரு சிங்கிளான ஒரு ஹியூமன் பீயிங்னு நினச்சிக்கிறோம். நம்மளை சுற்றி எவ்வளோ விஷயங்களோட கனெக்டடாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த prabanjam அப்படிங்கிறது எல்லாத்துக்குமான ஒரு prabanjam இல்லையா? எல்லாம் ஒரு சின்ன நாய்க்குட்டியை பார்க்குறீங்க, அந்த நாய்க்குட்டியோட கூட நீங்கள் கனெக்டடாக இருக்கீங்க. ஒரு தெருநாய் உங்களை நீங்கள் போனீங்கன்னா பின்னாடியே வருதுன்னா அந்த நாயும் நீங்களும் கனெக்ட் ஆகிருக்கீங்க அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களோடையும் நீங்கள் கனெக்டடாக இருக்கீங்க. இப்படி கேட்குறப்ப தான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டான், இங்கே முந்தா நேற்று ஒரு தேள் கொட்டுச்சே, அப்போ அதோட நான் கனெக்டடாக இருக்கேனா அப்படின்னு கேட்டால், ஆமாம், அந்த தேலோடையும் நீங்கள் கனெக்டடாக இருந்த விஷயத்துல தான் அந்த தேள் உங்களுக்கு கொட்டியிருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு உயிரினத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த உயிரினமும் நீங்களும் கனெக்டடாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். பிரபஞ்சத்தினுடைய கர்ம விதிகள் குறித்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் இந்த காணொலியில. தொடர்ச்சியா அடுத்த காணொலியிலையும் பிரபஞ்சத்தினுடைய கர்ம விதிகள் மீதி இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.